வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது Nifty indices, Bank Nifty indices, Nifty I T, Nifty Pharma இதை பார்க்க போகிறோம். அண்ட் எஃப்ஐஐ டிஐஐயோட இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து என்னோட இண்டிவிஜுவல் ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் கிடையாது. I am not a SEBI registered. So இதெல்லாம் சார்ட்டில் இண்டிகேட் பண்ணுறதை உங்களோட ஷேர் பண்ணுறேன் to develop your knowledge skills அப்படின்ற மாதிரி. அதுக்காக தான் வந்து இங்கே இண்டிகேட் பண்ணிகிட்ருக்கோம். நிஃப்டி க்ளோஸ் ஆகிருக்கிறது twenty four thousand six hundred and fifty four. Heavy sell off வந்திருக்கு. ஆன் ஃப்ரைடே வந்து ஹெவி செல் ஆஃப், யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ கீழே வரும்னு. ரொம்பவே கீழே வந்திருக்கு because of the pharma hundred percent tariff அப்படின்றதையும் ஒரு இன்ஃபர்மேஷனாக நம்ம வச்சுக்கலாம். ஃபார்மாவில் வந்து சடனாக வந்து நம்ம யூஎஸ் பிரசிடென்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்னோன்னா மார்க்கெட்டில் ஒரு சின்ன பேனிக் கண்டிப்பாக இருந்தது ஃப்ரைடே. அந்த செல் ஆஃப் வந்து கண்டினியூ ஆகுன்ற மாதிரி தான் வந்து சார்ட் இண்டிகேட் பண்ணுது. Twenty four thousand six fifty ஃபோரில் மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. ரெசிஸ்டன்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது immediate resistances at twenty four thousand seven hundred and twenty four thousand eight hundred. So maximum ரெசிஸ்டன்ஸே வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் தான் இருக்குது. Supports are twenty four thousand six hundred, twenty four thousand five hundred and below. அது வரைக்கும் போகலான்னு அந்த மாதிரி தான் வந்து ஆப்ஷன் டேட்டாஸில் வந்து நம்மளுக்கு காமிக்குது. ஸோ அப்படின்னும் போது டைட் ரெசிஸ்டன்ஸ் அப்படி எங்கே இருக்குன்னு பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்தே வந்து செல்லிங் ஜென்ரேட் ஆயிருக்கு கம்ப்ளீட்டாக. அந்த செல்லிங் வந்து கண்டினியூ ஆகிருக்கிறது வந்து twenty four thousand six fifty four வரைக்குமே கீழே வந்திருக்கு. ஸோ மண்டே வந்து டெஃபினட்டாக செல் ஆஃப் எக்ஸ்பெக்டட்ன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எனி ஹையர் லெவல் நம்ம பார்த்தோம்னாலும் செல்லிங்க்கு தான் there is a huge probability Nifty indices பொறுத்தளவு. நிஃப்டி பேங்க் பொறுத்தளவு க்ளோஸ் ஆகிருக்கிறது fifty seven thousand three hundred and eighty nine. இதுலேயுமே செல் ஆஃப் நல்லாவே வந்திருக்கு. Resistances are at fifty four thousand five hundred, fifty five thousand. Supports at fifty four thousand and fifty three thousand eight hundred and below. Sell off வந்து மண்டேயும் எக்ஸ்டெண்டட் ஆகுன்ற மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. ஸோ இந்த இண்டைசஸ்லேயும் every higher side is a sell அப்படின்ற மாதிரி தான் வந்து இண்டிகேட் பண்ணுறது பேங்க் நிஃப்டி. நிஃப்டி ஐடி பொறுத்தளவு க்ளோஸ் ஆகிருக்குது thirty three thousand seven hundred and two. I T வந்து ரொம்ப ரொம்ப பேட் ஷேப்பில் இருக்குது. ஐடி ஐடியால் தான் மார்க்கெட் வந்து ரொம்ப ஃபால் ஆகுன்ற மாதிரி கூட ஒரு ஒரு அசம்ஷன் நம்மளால் பண்ண முடியும். சார்ட் பேசிஸில் பார்க்குறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். ஆன் வீக்லியில் டூ ஹண்ட்ரட் டேக்கு கீழே இருக்குது க்ளோஸ் ஆகிருக்கிறது, which is very very negative for Nifty I T. அப்படின்னும் போது I T is in a bad shape. அது ஐடியும் வந்து செல் ஆஃப் மோடில் தான் இருக்குது. டவுன் சைடு எக்ஸ்பெக்டட் க்ளோஸ் ஆகிருக்கிறது thirty three thousand seven hundred and two. Down side expected zone வந்து thirty two thirty two thousand eight hundred and thirty two thousand five hundred வரைக்குமே ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர் அப்படின்ற மாதிரி தான் நிஃப்டி ஐடிக்கும் இருக்குது. அண்ட் நிஃப்டி ஃபார்மா வந்து நிஃப்டி ஃபார்மா க்ளோஸ் ஆகிருக்கிறது twenty one thousand five hundred and seven. இந்த வாரம் ஃபஸ்ட்லேருந்தே நிஃப்டி ஃபார்மா விழுந்துட்டே தான் இருந்தது. எப்போவுமே வந்து மார்க்கெட் ஆல்வேஸ் சுப்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. Because மார்க்கெட்டோட மார்க்கெட் வந்து முன்னாடியே செல் ஆஃப் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டே செல் ஆஃப் ஆயிடுச்சு. இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் வந்தோன்னே ஜாஸ்தி விழுந்திருக்கு. ஸோ இது வந்து sudden sell off expected due to hundred percent tariff அப்படின்ற மாதிரி கூட நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் க்ளோஸ் ஆகிருக்கிறது twenty one thousand five hundred and seven. Expected down side is twenty thousand five ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஆர் பிலோ போகிறதுக்கும் there is a huge probability. So ஓவராலாக நம்ம இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இப்போதைக்கு கேஷ் மார்க்கெட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது always better. Market in any any reversal zone கீழே போயிட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆகும்போது கேஷ் மார்க்கெட்டில் அக்குமுலேட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். இப்போதைக்கு நிறைய ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக கேஷ் மார்க்கெட் ட்ரேட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்டே காம் அப்படின்ற மாதிரி இருக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். எஃப்ஐஐ டிஐஐ டேட்டா பொறுத்தளவும் அதுவும் வந்து பெரிய செல் ஆஃபில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதம் அப் டு டேட் வரைக்குமே எஃப்ஐஐ வந்து உங்களுக்கு minus thirty crore minus thirty lakh one hundred and forty one crore வந்து செல் பண்ணியிருக்காங்க. Thirty lakh one hundred and forty one crore வந்து டில் டேட் செல் பண்ணியிருக்காங்க September. And DII of course எப்போவுமே பண்ணுற மாதிரி தான் வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து fifty five thousand seven thirty six வந்து அவங்க பை பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எவ்ரி டைம் வந்து எஃப்ஐஐ வந்து செல்லிங் ஜாஸ்தி இருந்தாலும் அண்டு டிஐஐ பையிங் வந்து டெஃபினட்டாக வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. இருந்தாலும் மார்க்கெட்டில் வந்து ஆன் மந்த் ஆன் மந்த் பேசிஸில் எஃப்ஐஐ வந்து செல்லிங்கில் இருக்கிறது வந்து very bad for our market அப்படின்றதும் ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இதையும் நம்ம ஞாபகம் வச்சுட்டு கொஞ்சம் சேஃபாக ட்ரேட் பண்ணோம். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.